திருப்பரங்குன்றத்தில் கார்த்திகை தீபத்தை மலை உச்சியில் ஏற்றுவது சம்பந்தமாக நேற்று பிறப்பித்த நீதிபதி மாண்புமிகு நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் உத்தரவு உத்தரவின் காரணமாக நேற்று இரவின் பொழுது அனைவரும் வந்து விளக்கேற்ற வேண்டும் என்று மலை பகுதியில் சென்றிருந்தோம். ஆனால் நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதாக கூறி அங்கு அனுமதி மறுக்கப்பட்டது. தமிழக அரசு மற்றும் தமிழக மதுரை காவல்துறையினர் அனைவரும் அங்கு ஒன்று கூடி சிஎஸ்எஃப்பையும் கைது செய்வோம் என்று சொல்லி அங்கு அதுக்கு அத்தகைய ஒரு அசாதாரண சூழ்நிலையை அவங்க ஏற்படுத்தியிருந்தாங்க. அதன்படி இன்று இன்னைக்கு அரசாங்கத்தினுடைய வழக்கறிஞர்களால மாண்புமிகு தலைமை நீதிபதியிட்ட மென்ஷன் செய்யப்பட்டு இன்னைக்கு அந்த வழக்கு அவசர வழக்காக எடுக்கப்பட்டதுனால அந்த வழக்கு முடியும் தருவாயில என்ன உத்தரவு வருதோ அதன்படி நடந்துக்குருவோம் அப்படின்னு சொல்லி நேற்று நேத்தினுடைய எங்களுடைய கூட்டத்தை அங்கிருந்து கலைச்சு நேற்று எல்லாரும் அமைதியாக கலைஞ்சு சென்றார்கள். இன்று அதன் அடிப்படையில் நேற்று திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் கண்டெம்ட் வழக்கில் பிறப்பிக்கப்பட்ட இடைக்கால உத்தரவின் மேல் மேல்முறையீடு செய்யப்பட்டுள்ளது. அதாவது கண்டெம்ட் அப்பீல் கிடையாது, லெட்டர்ஸ் பேட்டன்ட் அப்பீல், எல்பிஏ என சொல்லக்கூடிய லெட்டர்ஸ் பேட்டன்ட் அப்பீல் என்பது இடைக்கால உத்தரவுக்கு மீது தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த உத்தரவானது இன்று நீதிபதிகள் திரு ஜெயச்சந்திரன் அவர்கள் மற்றும் திரு கே கே ராமகிருஷ்ணன் அவர்கள் அடங்கிய அமர்வு முன்பு இன்னைக்கு விசாரணைக்கு வந்துச்சு. விசாரணைக்கு ஆஜரான தலைமை வழக்கறிஞர் திரு ஏஐஜி ரவீந்திரன் மற்றும் திரு வீரகிரண் அவர்கள் மதுரை மாவட்ட மாவட்ட ஆட்சியர் சார்பாகவும் மதுரை கமிஷனர் போலீஸ் கமிஷனர் ஆணையர் சார்பாகவும் ஆஜராகி அவங்களுடைய வாதத்தை முன்னெடுத்து வச்சாங்க. அதுக்கு எதிர்கொண்டு நாங்கள் எங்களுடைய தரப்பு வாதத்தை எதிர்த்து வச்சோம். இது இருதரப்பு வாதங்களையும் கேட்டு மாண்புமிகு உயர்நீதிமன்ற அமர்வு வந்து அந்த வழக்கில் உத்தரவு பிறப்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ரிசர்வ் பண்ணியிருக்காங்க. இதுல இனி என்னன்றதை உத்தரவு வரும்பொழுது நமக்கு தெரிய வரும். நல்ல உத்தரவு வரும்னு எல்லா எல்லாரும் போலையும் நாங்களும் எதிர்பார்க்கிறோம்.
சார், அரசு தரப்புல என்ன சார் சொன்னாங்க?
அரசு தரப்புல அரசு தரப்புல அவங்க வந்து இந்த நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வந்து எல்லைக்கு அப்பாற்பட்டு உச்சவர நீதி நீதிபதிகளுடைய உச்சவரம்புக்கு மீறி செயல்படுத்ததா அவங்க சொல்லியிருக்காங்க. அது அது மட்டும் இல்லாமல் அவங்க மேல்முறையீடு செஞ்சதாகவும் அந்த மேல்முறையீடு விசாரணை வர்ற வரையும் அவங்க வந்து இந்த ஆர்டரை இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டேன்னு சொன்னதாகவும் அவங்க தகவல் தெரிவிச்சிருக்காங்க. அவங்க எல்பிஏவை பொறுத்த மட்டுக்கும் இந்த வழக்கு இன்னைக்கு மதியம் ஒரு மணிக்கு திரு மாண்புமிகு திரு ஜி நீதிபதி திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கிட்ட திருப்பி ஃபார் கம்ப்ளைண்ட்ஸுக்கு வருது. ஸோ அதுக்கு முன்ன கூட்டி அவங்க ஏதாவது ஒரு இடைக்கால உத்தரவு பெறணும்னு முயற்சி பண்ணாங்க. எங்களால் முடிஞ்ச எதிர்ப்பை நாங்கள் தெரிவிச்சிருக்கோம். எங்களுடைய வாதங்களை முன்னெடுத்து வச்சிருக்கோம். சட்டத்துக்குட்பட்டு அனைத்து முன் உதாரணங்கள் முன் இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சுப்ரீம் கோர்ட்டு ஹைகோர்ட்டில் உண்டான தீர்ப்புகள் எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கோம். நீதிபதிகளுக்கு நாங்கள் எங்களுடைய தரப்பு வாதங்களையும் தெள்ள தெளிவாக தெரியப்படுத்தியிருக்கோம். ஸோ இது என்ன தீர்ப்பு வருதுன்றதை நம்ம எல்லாரும் பொறுத்திருந்து பார்ப்போங்க.
சார், குறிப்பா நூறு ஆண்டுகளாக தீபத்தூண்ல வந்து தீபம் ஏற்றப்படலைன்னு அரசு தரப்புல சொன்னாங்கல்ல, அதை பத்தி நீங்க?
அதாவது அரசு தரப்புல வந்து அவங்க சொல்லக்கூடியது வந்து கடந்த இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருக்கோம். ஸோ வந்து அவங்க சொல்லக்கூடியது நூத்தி நூறு வருஷத்துக்கு மேல அங்க அந்த தீபத்தூண்ல தீபம் ஏற்றப்படவில்லை, அங்க பிள்ளையார் கோயிலில் மட்டுமே ஏற்றப்பட்டிருக்கிறதா அவங்க வந்து தகவல் தெரிவிச்சிருந்தாங்க.